வணக்கம். இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் யாதவன் லக்ஷனா. முதலில் தலைப்புச் செய்திகள். சிவபூமி திருவாசக அரங்கம் மண்டபம் கோர விபத்தில் இருவர் பலி, உயிர்களை காப்பாற்ற போராடிய மக்கள். புலிகளின் குரல் வானொலியின் அறிவிப்பாளர் மரணம். சஜித்திற்கு ஆமாம் போடுபவர்கள் மாத்திரமே எஞ்சியுள்ளனர்: சரத் பொன்சேகா விளாசல். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதல் இலங்கையில் நடைமுறைக்கு வரவுள்ள வசதி. தனது நண்பனை முக்கிய பதவியில் நியமிக்க முயற்சிக்கும் அநுர அம்பலப்படுத்திய முன்னாள் எம்பி. கல்லூரி வரலாற்றில் முதற் தடவையாக 34 மாணவிகள் 9A பெற்று சாதனை. ட்ரம் வரி வேட்டை உலக சந்தையில் மீண்டும் எகிரிய தங்கம். தொடர்பான விரிவான செய்திகள். சிவபூமி திருவாசக அரங்கம் மண்டபம் யாழ் நாவற்குழி திருவாசக அரண்மனை வளாகத்தில் நேற்றைய தினம் மாலை திறந்து வைக்கப்பட்டது. வைத்திய கலாநிதி சண்முகநாதன் அருந்ததி தம்பதிகளின் நினைவாக வைத்திய நிபுணர் மனோமோகன் சிவகௌரி தம்பதிகளால் நிறுவப்பெற்ற இந்த அரங்கம் சிவபூமி அறக்கட்டளையின் தலைவர் கலாநிதி ஆறு திருமுருகன் தலைமையில் வைத்திய நிபுணர் மனோமோகன் தம்பதிகளால் திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் விருந்தினராக வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகன், யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சத்குணராஜா ஆகியோர் கலந்து சிறப்பித்திருந்தனர். இதன்போது சிவபூமி திருவாசக அரங்க மண்டப திறப்பு விழா மலரும் வெளியிட்டு வைக்கப்பட்டது.
திருவாசக அரண்மனை அமைக்க வேண்டும் என்று எந்த கற்பனையும் என்னிடம் இருக்கவில்லை. பல பேருக்கு தெரியும், இந்தியாவிலே திருவண்ணாமலையிலே ஒரு மகாநாட்டிலே திருவாசகம் பற்றி திருமந்திரம் பற்றி 2 நாட்கள் திருமுறை மகாநாட்டிலே உரையாற்ற அழைத்திருந்தார்கள். அங்கே போய் உரையாற்றிய போது திருவண்ணாமலை வடக்கு வீதியிலே அந்த மண்டபத்திலே உரை நிகழ்ச்சி முடிகின்ற போது நான் உரையாற்றி ஒரு மணித்தியாலமும் 40 நிமிஷமும் அன்றைக்கு உரையாற்றினேன். எனக்கு அவர்கள் போதிய நேரம் எடுக்குமாறு பணித்திருந்தார்கள். இப்படி இந்த அரங்கத்தினுடைய படி அந்த மூலையிலே ஒருவர் வந்து கீழே இருந்தார், ஒரு கந்தல் ஆடையோடு. என் பேச்சு முடிந்தோடனே வா வான்னு கூப்பிட்டார். நான் போகவில்லை. பின்பும் அவர் கூப்பிடுகிற போது நான் வருகிறேன் என்று கையை காட்டினேன். அவர் கோபித்தார், வா என்று. எனக்கு பக்கத்திலே இருந்த பழனி என்று சொல்லப்படுகிற இந்திய திருமுறை மாநாட்டு ஏற்பாட்டாளர் அவர் பக்கத்தில் இருந்து சொன்னார், இங்கே பல பைத்தியங்கள் இருக்கு, நீங்கள் பேசாமல் இருங்கோன்னு. ஆனால் எனக்கு ஏதோ அவரிலே ஒரு சக்தி இருப்பது தெரிந்து நான் இறங்கி போன போது இருத்திவிட்டு நான் பேசின மிச்ச அடிகளை அவர் பேசத் தொடங்கினார்.
ஆங்கிலத்திலும் விளக்கம் சொல்லி தமிழிலும் விளக்கம் சொல்லி திருவாசகத்தை பற்றி மிக அற்புதமான செய்திகளை எடுத்து எடுத்து கொட்டினார். நீங்கள் யார் என்று கேட்டேன். அதேன் உனக்கு என்று கேட்டேன். எல்லாருடைய பேச்சு முடிஞ்சிட்டு நானும் அவரும் சம்பாசனம் முடியவில்லை. சாப்பிட வர சொன்ன போதும் போகாமல் இருக்கிற போதுதான் அவர்கள் சொன்னார்கள், திருவாசகத்தை ஈழத்தவர்கள் தான் சுவாசிக்கிறார்கள்.
மகியங்கனை பதுளை வீதியின் அருகே பயணித்த கார் ஒன்று மகாவலி வியன்ன கால்வாயில் கவிழ்ந்ததில் 2 பேர் உயிரிழந்துள்ளனர். போலீஸ் பயிற்சி கல்லூரி அதிகாரிகள், மகியங்கனை போலீசார் மற்றும் கிராம மக்கள் இணைந்து கால்வாயில் கவிழ்ந்த காரை விரைவாகவும் மிகுந்த முயற்சியுடனும் மீட்டனர். எனினும் காருக்குள் இருந்த மூவரும் உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. அவர்கள் ஆம்புலன்ஸ் மூலம் மகியங்கனை ஆதார மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். எனினும் அவர்கள் இருவரும் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விடுதலை புலிகள் அமைப்பின் புலிகளின் குரல் வானொலியின் பிரபல அறிவிப்பாளராக செயற்பட்ட சத்யா மாரடைப்பால் காலமானார். 1990ஆம் ஆண்டில் புலிகளின் வானொலி தொடங்கி முதலாவது செய்தி ஒலிபரப்பாகிய போது புலிகளின் குரல் செய்திகள் வாசிப்பவர் சத்யா என்று செய்தி வாசித்தவர் அவர் புலிகளின் குரல் வானொலியின் செய்தி ஆசிரியராகவும் செய்தி வாசிப்பாளராகவும் 2003ஆம் ஆண்டு வரையில் அவர் செயற்பட்டிருந்தார். அவருடைய செய்தி வாசிப்பு பணியை வைத்து செய்தியின் கனதி தொடர்பில் மக்கள் உணரக்கூடிய அளவுக்கு அவருடைய அறிவிப்பு தனித்துவம் பெற்றிருந்தது. நிதர்சனம் நிறுவனத்தில் மாதாந்தம் வெளியாகிய ஒளிவீச்சு காணொளி சஞ்சிகையில் தொடர்ந்து மாதாந்தம் இடம்பெற்ற சமகால பார்வை என்ற நிகழ்ச்சிக்கான குரல் வழங்குபவராக நீண்ட காலமாக அவர் செயற்பட்டார். விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரின் 50வது பிறந்த நாளையொட்டி நிதர்சனம் நிறுவனம் தயாரித்த தலை நிமிர்வு 50 என்ற ஆவணப்படம் உட்பட்ட ஏராளமான ஆவண வெளியீடுகளின் பிரதான குரல் தொகுப்பாளராகவும் அவர் புகழ் பெற்றிருந்தார். புலிகளின் குரல் வானொலியில் ஒலிபரப்பாகிய வரலாற்று தொடர்பான காலச்சக்கரம் என்ற நிகழ்ச்சியை எழுதி தயாரித்து மறைந்த கலைஞர் சங்கநாதனுடன் இணைந்து சத்யா குரல் வழங்கியிருந்தார். விவசாயம் சார்ந்த கருப்பொருளை உள்ளடக்கிய மண்முற்றம் என்ற நிகழ்ச்சியை எழுதி தயாரித்து அதில் அவர் குரல் வழங்கியிருந்தார். மக்களின் குரலாக ஒலித்த ஊர் சுற்றும் ஒலிவாங்கி என்ற நேர்காணல் நிகழ்ச்சியை புலிகளின் குரல் வானொலியில் அவர் தயாரித்திருந்தார். 2003ஆம் ஆண்டிலிருந்து ஊடகத்துறையிலிருந்து ஒதுங்கிய அவர் பகுதி நேர ஆங்கில ஆசிரியராகவும் பின்னர் ஆசிரியராகவும் செயற்பட்டு வந்திருந்தார். அண்மையில் விபத்து ஒன்றில் சிக்கி காயமடைந்த அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்திருந்தார். இந்த நிலையில் மாரடைப்பால் நேற்று அவர் காலமானார். அவரின் இறுதி கிரியை நிகழ்வு கிளிநொச்சி வட்டக்கச்சியில் அமைந்துள்ள அன்னாரின் இல்லத்தில் இன்று காலை 10 மணிக்கு நடைபெற்றது.
அடுத்த தேர்தலில் எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி 10 லட்சம் வாக்குகளை மட்டுமே பெறும் என்றும் இது முன்னைய தேர்தல்களில் பெற்ற வாக்குகளை விட மிக குறைவாக இருக்கும் என்றும் முன்னாள் அமைச்சர் பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். பொதுக்கூட்டம் ஒன்றில் உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் குறிப்பிடுகையில், ஐக்கிய மக்கள் சக்தியின் பல சிரேஷ்ட உறுப்பினர்கள் மற்றும் ஆர்வலர்கள் ஏற்கனவே கட்சியை விட்டு வெளியேற தொடங்கியுள்ளனர். இது கட்சிக்குள் ஏற்பட்டுள்ள அதிருப்தியை குறிக்கின்றது. முதலில் குமார வெல்கம வெளியேறினார். பின்னர் சம்பிக்க ராஜித தலதா மற்றும் பொன்சேகா ஆகியோர் வெளியேறினர். மிகவும் சிரமப்பட்டு உருவாக்கிய ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியில் கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் ஒவ்வொரு முடிவையும் ஏற்றுக்கொண்டு ஆமாம் போடுபவர்கள் மட்டுமே எஞ்சியுள்ளனர். இந்த நிலையில் அத்தகையவர்களுடன் நாட்டை அபிவிருத்தி செய்வதற்கான பயணத்தை முன்னெடுப்பது கடினமான காரியம் என்றும் கூறியுள்ளார். இலங்கை முழுவதும் இணைய வழியில் நேரடியாக அபராதம் செலுத்தும் வசதி செயல்படுத்தப்படவுள்ளதாக தகவல் மற்றும் தொடர்பு தொழில்நுட்ப நிறுவனத்தின் பணிப்பாளர் சபை உறுப்பினர் அறிவித்துள்ளார். டிஜிட்டல் பொருளாதார அமைச்சில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்தே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதல் இந்த வசதி நடைமுறைக்கு வரவுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். சில வாரங்களுக்கு முன்பு எங்களுக்கு அமைச்சரவை ஒப்புதல் கிடைத்தது. எனவே இந்த மாத இறுதிக்குள் மேல் மற்றும் தென் மாகாணங்கள் ஆகிய 2 மாகாணங்களில் உள்ள போலீஸ் நிலையங்களை இணைப்பதன் மூலம் முதல் கட்டமாக இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்த முடியும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அதன் பிறகு மிக விரைவான திட்டத்தின் கீழ் செப்டம்பர் மாதத்திற்குள் நாடு முழுவதும் உள்ள அனைத்து போலீஸ் நிலையங்களையும் உள்ளடக்கி நேரடியாக அபராதம் செலுத்தும் முறையை நடைமுறைப்படுத்துவோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். தனது பல்கலைக்கழக நண்பனை தலைமை கணக்காய்வாளராக நியமிப்பதற்காகவே குறித்த பதவி ஸ்ரீலங்கா அதிபரினால் வரிதாக்கப்பட்டுள்ளதாக பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். அத்துடன் அரசியலமைப்பு பேரவையின் 3 சிவில் பிரஜைகளின் எதிர்ப்பினால் ஸ்ரீலங்கா அதிபரின் நோக்கம் தோல்வியடைந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். கொழும்பில் உள்ள பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே இவ்வாறு தெரிவித்தார். 2025 4ஆம் மாதத்திலிருந்து தலைமை கணக்காய்வாளர் பதவி வெற்றிடமாகியுள்ளது. இந்த பதவிக்கு கல்வித்தகமை மற்றும் தொழிற்தகமை உள்ள தர்மபால கம்மன்பில என்பவரை நியமிக்குமாறு கணக்காய்வாளர் சங்கம் ஜனாதிபதிக்கு வலியுறுத்தியுள்ள நிலையில் திணைக்களத்தின் இதர அதிகாரிகள் இந்த கோரிக்கைக்கு இணக்கம் தெரிவித்துள்ளனர். அரசியலமைப்பு பேரவைக்கு தனது நண்பரின் பெயரை சிபாரிசு செய்துள்ளார். ஜனாதிபதியின் சிபாரிசை அரசியலமைப்பின் 3 சிவில் பிரஜைகள் எதிர்த்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து ஜனாதிபதியின் பெயர் முன்மொழிவு நிராகரிக்கப்பட்டது. மழைக்கு கூட கணக்காய்வாளர் திணைக்களத்தின் பக்கம் ஒதுங்காத ஒருவர் பல்கலைக்கழக நண்பர் என்ற காரணத்துக்காக தலைமை கணக்காய்வு அதிபதியாக நியமிக்கும் முயற்சியை அரசியலமைப்பு பேரவையின் 3 சிவில் பிரஜைகள் தோற்கடித்திருக்கின்றார்கள். இந்த மூவரின் பதவிக்காலம் 2026-1-3 திகதியுடன் நிறைவடையும். இதன் பின்னர் தனது நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்காகவே பதில் தலைமை கணக்காய்வாளர் நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதியின் செயற்பாடு முறையற்றது. தமது அரசாங்கம் ஊழல் மோசடியற்ற வகையில் செயற்படும் என்று குறிப்பிடும் ஜனாதிபதி ஏன் விடயதானத்துடன் தொடர்பில்லாத ஒருவரை தலைமை கணக்காய்வாளராக நியமிக்க முயற்சிக்க வேண்டும்? கணக்காய்வு திணைக்களம் சுயாதீனமான முறையில் செயற்பட்டால்தான் ஊழலை இல்லாதொழிக்க முடியும். அரசாங்கத்தின் முறையற்ற போக்கினை நாட்டு மக்கள் அவதானிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
வெளியான 2024ஆம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை பெறுபேறுகளின்படி கல்முனை கல்வி வலய மகளிர் கல்லூரி 54 வருட கால கல்வி பயணத்தில் முதற் தடவையாக அதிகமான 9A விசேட சித்திகளை பெற்றுள்ளது.
இதன் அடிப்படையில் 34 மாணவிகள் சகல பாடங்களிலும் ஏ சித்தியை பெற்றுள்ளதுடன் 15 மாணவிகள் 8AB சித்திகளையும், 2 மாணவிகள் 8AC சித்திகளையும், 8 மாணவிகள் 7A2B சித்திகளையும், 4 மாணவிகள் 7ABC சித்திகளையும், ஒரு மாணவி 7A2C சித்திகளையும் பெற்று விசேட சித்திகளை பெற்று கல்லூரிக்கு பெருமை சேர்த்துள்ளார். இதன்படி 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சையில் பெறுபேறுகளை மீள்பரிசீலனை செய்வதற்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளது. குறித்த விடயம் கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் மீள்பரிசீலனை செய்வதற்கான விண்ணப்பங்கள் இன்று முதல் 28ஆம் தேதி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இது சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களின் எண்ணிக்கையில் 73.45% என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் 13,392 மாணவர்கள் அனைத்து பாடங்களிலும் 9A சித்திகளை பெற்றுள்ளதாகவும் இது மொத்த பரீட்சார்த்தைகளில் 4.15% என பரீட்சை ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் மெக்சிகோவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 30% வரி விதிக்கப் போவதாக அச்சுறுத்தியதைத் தொடர்ந்து திங்களன்று தங்கத்தின் விலை உச்சத்தை தொட்டது.
இதன்படி 2025 ஜூன் 23ஆம் திகதிக்கு பின்னர் அதிகபட்ச விலையை எட்டிய தங்கத்தின் விலை திங்களன்று GMT 0637 மணியளவில் ஸ்பாட் தங்கம் அவுன்ஸ் ஒன்றுக்கு 0.1% உயர்ந்து 3,359.69 அமெரிக்க டாலர்களாக காணப்பட்டது. மேலும் அமெரிக்க தங்க நிலவரம் 0.3% உயர்ந்து 3,373.30 அமெரிக்க டாலர்கள் விலையை பதிவு செய்தமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. அதேவேளை 24 கேரட் தங்க பவுன் 2,85,300 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கேரட் தங்கம் கிராம் 32,690 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கேரட் தங்க பவுன் 2,61,550 ரூபாவாக பதிவாகியிருக்கின்றது. 21 கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 31,210 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கேரட் தங்க பவுன் இன்றைய தினம் 2,49,650 ரூபாவாக பதிவாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சிவபூமி திருவாசக அரங்கம் மண்டபம் கோர விபத்தில் இருவர் பலி, உயிர்களை காப்பாற்ற போராடிய மக்கள். புலிகளின் குரல் வானொலியின் அறிவிப்பாளர் மரணம். சஜித்திற்கு ஆமாம் போடுபவர்கள் மாத்திரமே எஞ்சியுள்ளனர்: சரத் பொன்சேகா விளாசல். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதல் இலங்கையில் நடைமுறைக்கு வரவுள்ள வசதி. தனது நண்பனை முக்கிய பதவியில் நியமிக்க முயற்சிக்கும் அனுர அம்பலப்படுத்திய முன்னாள் எம்பி. கல்லூரி வரலாற்றில் முதற் தடவையாக 34 மாணவிகள் 9A பெற்று சாதனை. ட்ரம்ப் வரி வேட்டை உலக சந்தையில் மீண்டும் எகிரிய தங்கம்.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.